للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனிதமிக்க அல் குர்ஆன் பல அற்புதங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அந்த அற்புதங்களில் ஒன்றுதான் மறைமுகமானவற்றை பற்றி குர்ஆன் பேசுகிறது. மறைமுகமானது என்று சொல்லும் பொழுது இறந்த காலத்திலே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுக்கு பின்னால் வந்த யாருக்குமே தெரியாத, அதாவது குர்ஆன் இறங்குவதற்கு முற்பாடு நிகழ்ந்த பல நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் சொல்லியிருக்கிறது. அவற்றிலே நபிமார்களுடைய வரலாறுகள், உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்படி பல நபிமார்களுடைய வரலாறுகள், நபிமார்கள் அல்லாத மனிதர்கள் பற்றிய வரலாறுகள், இவ்வாறு கடந்த காலத்திலே குர்ஆன் இறங்குவதற்கு முற்பாடு நிகழ்ந்த பல நிகழ்வுகளை குர்ஆன் அந்த மறைமுகமான நிகழ்வுகளை பற்றி பேசியிருக்கிறது. இது குர்ஆனுடைய அற்புதங்களில் ஒரு அற்புதமாகும். மற்றொன்று இருக்கிறது, நிகழ்கால மறைமுகமான விடயங்களை பற்றி குர்ஆன் பேசியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்களுடைய எதிரிகளான இறை நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள், நயவஞ்சகர்கள் சொல்லாலோ செயலாலோ வெளிப்படுத்தாத இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக தீட்டிய திட்டங்கள் பற்றிய நிகழ்கால நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் சொல்லிக் கொடுத்தது. அது குர்ஆனுடைய மற்றும் ஒரு அற்புதமாகும். இன்னொன்று இருக்கிறது, எதிர்காலத்தில் நடக்க இருக்கக்கூடிய மறைமுகமான நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் பேசியிருக்கிறது. உதாரணமாக ரோமர்கள் பாரசீகர்களை வெற்றி கொள்வார்கள் என்று குர்ஆன் சொல்லியிருக்கிறது சூரத்துர் ரூமிலே. அது உண்மையிலே நடந்தது. அதே போன்றுதான் இன்னும் நாங்கள் சொல்வதாக இருந்தால், பத்ர் யுத்தத்திலே முஸ்லிம்கள் வெற்றி கொள்வார்கள். சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர், எதிரணியினர் தோல்வியடைய செய்யப்படுவார்கள், புறமுது காட்டு காட்டி ஓடுவார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த நிகழ்வு நிகழ்வதற்கு முற்பாடே அறிவித்தான். அவ்வாறே தான் எதிரணியினர் பத்ர் யுத்த காலத்திலே தோல்வியடைய செய்யப்பட்டார்கள், புறமுது காட்டி ஓடினார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் சொல்வதாக இருந்தால் பல நிகழ்வுகள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாத அல்லது சஹாபாக்களுக்கு தெரியாத பல நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் பேசி, உதாரணமாக அபூ லஹப் அவனுடைய மனைவி போன்றவர்கள் நரகத்தில் நுழைவார்கள் என்று சூரத்துல் லஹபிலே அல்லாஹு தாலா அறிவித்திருக்கிறான். நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா சில மறைமுகமானவற்றை அறிவித்து கொடுத்திருந்தான். அதே போன்று அப் சூரத்துல் லஹபிலே சொல்லப்பட்ட பிரகாரம் அபூ லஹப் அவனுடைய மனைவி இருவரும் நரகில் எதிர்காலத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்படி சொல்லியிருக்க அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தால், அபூ லஹபோ அல்லது அவனுடைய மனைவியோ இஸ்லாத்துக்கு வந்தால் அல்லாஹ்வுடைய கூற்று பொய்யாகிவிடும். ஆனால் கடைசி வரைக்கும் அபூ லஹபோ அவனுடைய மனைவியோ இஸ்லாத்துக்கு வரவில்லை. இவ்வாறு பல விடயங்களை பற்றி குர்ஆன் சொல்லியிருக்கிறது. இது குர்ஆனுடைய மறைமுகமானவற்றை, எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் மறைமுகமானவற்றை அறிவிக்கும் அற்புதமாகவே கொள்ள முடியும். ஆகவேதான் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பல அற்புதங்கள் நிறைந்ததாக வைத்திருக்கும் நிலையிலே இறந்த கால, நிகழ்கால, எதிர்கால நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் பேசியிருக்கிறது. அதே போன்றுதான் மக்காவை முஸ்லிம்கள் வெற்றி கொள்வார்கள் என்ற நன்மாராயம் குர்ஆனிலே சொல்லப்பட்டது. அதன்படி முஸ்லிம்கள் மக்காவை வெற்றி கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹு யாசிமுக மினன்னாஸ், அல்லாஹு தாலா நபியே மனிதர்களிலிருந்து உம்மை பாதுகாப்பான் என்று குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். எதிர்காலத்திலே நபி அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான்.
என்று எப்பொழுது சொன்னானோ அதிலிருந்து காஃபிர்கள், முஷ்ரிக்குகள், நயவஞ்சகர்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முடியவில்லை. அல்லாஹ் அவர்களை சொல்லப்பட்ட பிரகாரம் பாதுகாத்தான் என்பதை நாம் கவனிக்கும் பொழுது குர்ஆன் முக்காலத்திலும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் உள்ள மறைமுகமானவற்றை பற்றி பேசுகிறது. இது உலக நூல்களிலே குர்ஆனாகிய உம்முல் கிதாப், தாய் நூலாக இருக்கக்கூடிய இந்த இந்த வேதம், அதாவது குர்ஆனிலே அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அனைத்து ஆகமங்கள் வேதங்களுடைய சாராம்சத்தை வைத்திருக்கிறான். அனைத்து குர்ஆனுடைய சாராம்சமும் சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருக்கிறது. ரத்தின சுருக்கமாக அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அனைத்து விடயங்களையும் சொல்லியிருக்கிறான் என்ற விடயத்தையும் நாம் கவனத்தில் கொள்வோம். ஆகவே குர்ஆனுடைய அற்புதங்களில் ஒரு அற்புதமாக மறைமுகமானவற்றை பேசும் திறனை குர்ஆன் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இங்கு ஞாபகப்படுத்துகிறோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.